கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B Ed first year first semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உளவியல் அந்த சப்ஜெக்டில் நம்ம இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு டென் மார்க் கொஷின் கீழேயும் என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோர், யூனிட் ஃபைவ் இந்த ரெண்டு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும்னு பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டூ, யூனிட் த்ரீ இந்த ரெண்டு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை எல்லாமே நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வச்சுருவேன். இந்த இந்த கான்செப்ட் நான் ஏன் அனுப்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு கொஷினுக்கும் இன்னொரு கொஷினுக்கும் என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்னு அந்த கன்ஃபியூஸ் வந்து உங்களுக்கு வராது. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சி வச்சிருக்கேன். இதை நீங்கள் எழுதி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போவோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, யூனிட் டூ. யூனிட் டூல ஃபர்ஸ்ட் டென் மார்க் கொஸ்டின் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, புலன்காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தலைப்புகள் வரும். ஒன்று பாருங்க, முழுமை காட்சி விதி. ரெண்டு வந்து அண்மை விதி. மூணு வந்து ஒப்புடைமை விதி. நாலு வந்து மூட்ட விதி. அஞ்சு வந்து தொடர்ச்சி விதி. இந்த அஞ்சு தலைப்புகள் வரும் இந்த டென் மார்க் கொஸ்டின். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, நினைவிருத்தல் என்பதன் பொருள், நினைவிருத்தலை பாதிக்கும் காரணிகள். இந்த கொஸ்டின் ஃபைவ் மார்க் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, டென் மார்க்ல கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தலைப்பு வரும். ஒன்று பாருங்க, நினைவிருத்தல் என்பதன் பொருள். ரெண்டு பாருங்க, நினைவிருத்தல் என்பதன் வரையறை. மூணு, நினைவிருத்தலை பாதிக்கும் காரணிகள். இந்த மூணு தலைப்புகள் இதுல வரும். சரிங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, நினைவினை மேம்படுத்தும் உத்திகள். நினைவினை மேம்படுத்தும் உத்திகள். இது கீழே மூணு தலைப்புகள் வரும். ஒன்று பாருங்க, நினைவிலிருத்தல் என்பதன் பொருள். ரெண்டு பாருங்க, நினைவிலிருத்தல் என்பதன் வரையறை. மூணு பாருங்க, நினைவினை மேம்படுத்தும் உத்திகள். இந்த நினைவினை மேம்படுத்தும் உத்திகளுக்கு கீழே ஒரு பன்னெண்டு பாயிண்ட் வந்து நம்ம கிளாஸ்ல டைம் எல்லாத்துக்கும் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். ஸோ அந்த பன்னெண்டு பாயிண்ட்டும் மேலே இருக்கிற ரெண்டே எழுதுனீங்கன்னா டென் மார்க் கொஸ்டின் எழுதிடலாம். சரிங்களா? அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, கவனித்தலை தீர்மானிக்கும் காரணிகள். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கவனித்தல் என்பதன் பொருள். ரெண்டு பாருங்க, கவனித்தலை தீர்மானிக்கும் காரணிகள். ரெண்டு காரணிகள் இருக்கு. ஒன்னு வந்து புறக்காரணிகள், இன்னொன்னு வந்து அகக்காரணிகள். இந்த புறக்காரணிகளுக்கு கீழே என்னென்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு பாருங்க உருவ அளவு, ரெண்டு அடர்த்தி, மூணு மாற்றம், நாலு வேறுபாடு, அஞ்சு புதுமை, ஆறு இயக்கம், ஏழு திரும்ப திரும்ப தோன்றல், அடுத்து முழுமை பெற்ற உருவம். அகக்காரணிகளை பாருங்க. ஒன்னு விருப்பார்வம், ரெண்டு தேவை, மூணு ஆயத்த நிலை, நாலு மனநிலை, அஞ்சு உடல்நிலை. இந்த இது இந்த நாலு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டூவை பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து யூனிட் த்ரீ பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாடு. பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி நிலை கோட்பாடு. இதுல அஞ்சு தலைப்புகள் வரும். ஒன்னு பாருங்க, புல புலனியக்க நிலை, ரெண்டு செயலுக்கு முற்பட்ட நிலை, மூணு பருப்பொருள் நிலை, நாலு கருத்தியல் நிலை, அஞ்சு பியாஜேயின் கருத்துக்களது கல்வி விளைவுகள். இந்த டென் மார்க் கொஸ்டின் இந்த அஞ்சு தலைப்புகள் வரும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, ஜான் டூயின் அறிவு கட்டமைப்பு கோட்பாடு. இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, அறிவு கட்டமைப்பை உருவாக்கிடுதல் என்பதன் பொருள். ரெண்டு பாருங்க, அறிவு கட்டமைத்திடும் கொள்கைப்படி அமைந்த கற்றல் செயலின் தன்மை. மூணு பாருங்க, அறிவை கட்டமைத்திடும் வகுப்பறையில் ஆசிரியரின் பங்கு பணிகள். இந்த ஆசிரியரின் பங்கு பணிகளுக்கு கீழே ஒரு நாலு தலைப்பு வரும். ஒன்னு பாருங்க, பாடத்தை தொடங்குவதற்கு முன் மேற்கொள்ள வேண்டிய முடிவுகள். ரெண்டு, பாடத்தை கற்பதற்கான செயல்களை அமைத்தல். மூணு, மாணவர்கள் குழுக்களாக பணியாற்றிடுதலை முறையாக கண்காணித்தல். அடுத்து பாருங்க, நாலு பாருங்க, குழுப்பணி நடைபெற்ற விதம் மற்றும் விளைபயனை மதிப்பிடுதல். இந்த நாலு தலைப்புகள் வந்து அந்த மூணாம் பாயிண்ட் கீழே வரும். சரிங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, தார்ண்டைக்கின் தூண்டல் துலங்கல் இணைப்பு கோட்பாடு. இதுக்கு கீழே நாலு தலைப்புகள் வரும். ஒன்னு பாருங்க, முயன்று தவறி கற்றலின் இயல்புகள். ரெண்டு, தார்ண்டைக்கின் சிக்கல் அறை பரிசோதனை. மூணு, தார்ண்டைக்கின் கற்றல் விதிகள். நாலு பாருங்க, தார்ண்டைக்கின் கற்றல் கோட்பாட்டின் குறைபாடுகள். இந்த நாலு தலைப்புகள் வரும். சரிங்களா? இந்த யூனிட் த்ரீயை பொறுத்தளவுக்கு இந்த மூணு யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான யூனிட். ஸோ இதை பொறுத்தளவுக்கு நீ ஒரே ஒரு யூனிட் மட்டும் இருக்கு இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு. அதை இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அடுத்த கிளாஸ்ல நான் சொல்லிட்டு அடுத்த சப்ஜெக்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போயிடுவோம். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.